மாடு மாதிரி கத்துங்க.
அம்மா பாருங்க, மாட்டு பொங்கலாம் அழகா அந்தந்த வீட்டில் மாட்டு பொங்கல் கொண்டாடுறா. இவகிட்ட வாக்கப்பட்டு என்ன மாடா வச்சு பொங்க வைக்கிறா. ஏதாவது சொல்ல போனால் கரண்டி எடுப்பா, இல்லை அம்மா வீட்டுக்கு போறேன்னுவா. வச்சு தொலை.
இன்னொரு வாட்டி கத்துங்க.
அம்மா அம்மா ஏண்டிய மாட்டு பொங்கலுக்கு வாயில அப்படி வைப்பாங்க என்ன?
வாயா கட்டுங்க. பின்னண்ணா எல்லாரும் மாட்டு பொங்கல் கொண்டாடுறாங்க.
ஆ
நீங்க தான் மாடு மாடு வேலை செய்யறீங்க.
அதுக்கடி என்னடி பண்ணுறது?
வீட்டில் நீங்க தான் மாடு.
பரவாயில்லையே, மாடாவோட என்னை ஏற்றுக்கிட்டியே, புரியுதா? வேற ஏதாவது சொல்லியிருப்பேன்னு பயந்துட்டேன். அப்போ அதுக்கு என்னடி இப்போ உனக்கு?
நான் வேற என்ன சொன்னேன், இன்னைக்கு மாட்டு பொங்கலுக்கு தாங்க
அப்போ இன்னைக்கு மாட்டு பொங்கல் எனக்கு தானே, ஒன்றும் புரியலையே, என்ன பண்ண போறப்ப என்ன?
உங்களுக்கு ஒரு சந்தனம் அடிக்கணும்.
நான் சொன்னாலும் கேட்க மாட்டேன், கேட்டால் அப்புறம் வயிறு வலிக்குது அதை வலிக்குதுன்னு வச்சு தொலைடி. என்னடி பண்ணுறது? நல்லா இல்லாதுமா. உங்களுக்கு ஏடி சந்தோஷம். வைடி வைடி உட்காரணுமா?
மாடு மாதிரி கத்துங்க.
அம்மா பாருங்க, மாட்டு பொங்கலாம் அழகா அந்தந்த வீட்டில் மாட்டு பொங்கல் கொண்டாடுறா. இவகிட்ட வாக்கப்பட்டு என்ன மாடா வச்சு பொங்க வைக்கிறா. ஏதாவது சொல்ல போனால் கரண்டி எடுப்பா, இல்லை அம்மா வீட்டுக்கு போறேன்னுவா. வச்சு தொலை.
இன்னொரு வாட்டி கத்துங்க.
அம்மா அம்மா ஏண்டிய மாட்டு பொங்கலுக்கு வாயில அப்படி வைப்பாங்க என்னடி?
வாயா கட்டுங்க. பின்னண்ணா
ஒரு சந்தோஷத்தில் வச்ச.
சந்தோஷத்துல வச்சேன்.
சரி வாடி, ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம். வாடி பொங்க வைப்போம், போடி சீக்கிரம்.
சரி வாங்க மச்சான். எல்லாரும் பாருங்க, இதுதான் எங்க வீட்டுல செல்லப்பிள்ளை, எங்க வீட்டுல லட்சுமி.
அனைவருக்கும் அனைத்து விவசாயிகளுக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நாளைக்கு
கண்டிப்பாக எங்கள் வீட்டு லட்சுமி இதுதான், செல்வமும் இதுதான். கண்டிப்பாக இது விவசாயிகள் எல்லாத்துக்குமே மாட்டுப் பொங்கல் விவசாயம் பண்ணுறவங்க கண்டிப்பாக நல்லபடியாக வரணும். போட்டு வைடி மாட்டுக்கு. வாடி வாடி கிட்ட வாடி வாடி வாடி, நான் பார்க்குறேன். வச்சிரு வச்சிரு. எங்கள் குடாரம் வாடி.
இந்தாங்க, நீங்க
எங்கள் வீட்டு செல்லம் வந்து பார்த்தீங்கன்னா சொர்ணாவை பார்த்தா கொஞ்சம் பயப்படும். ஆனால் என்னை பார்த்தா பயப்பட மாட்டான். ஏன்னா எனக்காண்டி இவ வந்து கடமைப்பட்டிருப்பா. ஏன்னா இவளை குட்டிலேருந்து நான் தான் வளர்த்தேன். அதனால் இவ எப்பவுமே எனக்கு கட்டுப்படுவா. இவ சொர்ணாவை பார்த்தா மிரண்டு மிரண்டு போவா. என்ன ரெண்டு குத்து குத்துவா பாப்ப, அதாவது வாங்கிக்க வேண்டியதான் நாங்கள். வாங்கியாச்சு. ஓகே, கண்டிப்பாக மீண்டும் நம்ம செல்லத்தோட பொங்கல் கொண்டாடுவோம். வாடி பச்சாத்திரி வாடி, மாட்டை கழுவி கொண்டு போவோம். வீட்டுக்கு கொண்டு போய் மாட்டு பொங்கல் கொண்டாடுவோம். வா செல்லம்.
செல்வியா போய் பார்த்து வாங்க.
சரி, இதை கையில் புரி, நான் போய் செல்வியை பார்த்துருவேன்.
போடுங்க.
புரி கட்டுருவா புரி விட்றாதிரி. இது இந்த மூணுமே நம்ம மாடு தாங்க. இது நம்ம வீட்டு செல்வி செல்வம் தான். கண்டிப்பாக நாங்கள் பொங்கல் நாங்கள் எப்பவுமே சந்தோஷமாக கொண்டாடுவோம். எங்கள் வீட்டு செல்லங்கள் இதுதான். மீண்டும் ஒரு முறை நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, அனைத்து விவசாயிகளுக்கும் இனிய மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாங்க எங்கள் செல்லத்தோட கொண்டாடுவோம் பொங்கலை. ஏய் செல்லங்களா வாங்கடி, என்னடி பண்ணுறீங்க? வாங்கடி, வாங்க வாங்க, பொங்கல் கொண்டாடும்ல, வாங்க போதும் வாங்க. அடுத்த வீட்டு நெல்லுக்குள்ளே போகக்கூடாது. சரி மேயட்டும், வயிறு நிறைஞ்சா கண்டிப்பாக வீட்டை தேடி வந்துருவாங்க. எங்கள் பெரிய செல்லத்தை பைசா ஏன்னா அவங்களுக்கு மட்டும் தான் அடங்குவாங்க. பாருங்க என் லட்சுமி எவ்வளோ அழகா மேயிறா பார்த்தீங்களா? லட்சுமி சாப்பிடுமா, வாம்மா தாயே வாம்மா. எங்கள் மேலே எந்த கோவம் இருந்தாலும் மன்னிச்சுக்காத அம்மா. பா பா பாம்மா பா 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 ஓ ஓ பா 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 தின்னுமா லட்சுமி. அப்பா நம்ம மேலே அந்த கோவத்தெல்லாம் போய்க்கிட்டாடி, பரவாயில்ல. அப்பா வாடி வாடி, நம்ம பொங்க வச்சு சந்தோஷம்.
சந்தோஷமா வாங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் சொல்றியே, பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
உங்களா பொங்கல், உங்களா பொங்கல்.